யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பொறாம தானே அடைஞ்சாங்களா? பொறாமப்படுறவங்க அடைய மாட்டாங்க. பொறாமப்படுறவங்க ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷன் ஆகி ரத்தம் தண்ணியாகி கரைஞ்சி நோயாளியாகி பெட்டோட பைத்து நெருப்போட வாழ்ந்து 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 செகண்ட் செகண்ட் செத்து துடிச்சு செத்தே பைத்துடுவாங்க. வாழையலாம். ஏன் அந்த பொறாமை இருக்கப்படாது. அல் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கட்டும், அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும், அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இது போதும், யா அல்லாஹ் எனக்கு தாரத்தை நீ பரக்கத்தை செய், அல்லாஹ் உன்னோட மனசுக்கு விசாலமாக்கி தருவான். நினையாத பக்கத்தை அள்ளி தந்துட்டே இருப்பான். எப்ப தெரியுமா? பொறாம குணம் வரப்படாது. இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகபா வஷம்ஸ வல் கமர குல்லு லிசா. வாப்பா, நான் பதினோரு நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் எனக்கு சுஜூது செய்ய கண்டேன். வாப்பாக்கு விளங்கிடுது என்ற தங்க விளக்கம் சொல்லல. இந்த கனவை லா தக்ஸுஸ் ருயாக லா இஹ்வதிக், உன் சகோதரங்களுக்கு மட்டும் இந்த கனவை நீ செஞ்சிடா சொல்லிடாத. ஃபயகீது லக்க கைதா, உனக்கு சூழ்ச்சி செஞ்சிருவாங்க, ஷைத்தான் பகிரங்கமான விரோதியா இருக்கிறான், சொல்லிடாதேண்டாங்க. சின்ன பிள்ளை பேர் சொல்லிட்டான். பொறாம பொறாம எங்களுக்குள்ள இருக்கிற எங்களெல்லாம் விட்டுட்டு யூசுஃபை ஏன் அல்லாஹ் பிறக்கினான்? பொறாமட முடிவு என்ன தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்ஆன் சொல்றது பொய்யாகமா? யூசுப் நபிட சூரா யூசுப் பெரிய படிப்பினை. வீட்டுக்குள்ள புள்ளைகளோடு இருக்கிறவங்க மிச்சம் நிதானம். பொறாம எங்க சிறு சிறு இந்த புள்ளை கூட்டிடப்படாது. ஒன்று மாதிரி ஒன்றொரு மாதிரி ஒன்றொரு மாதிரி பார்க்கவே படாது. நிறைய கவுன்சிலிங் கவுன்சிலிங் எடுத்துட்டு வராங்க. பின்னுக்கு பார்த்தா என்ன, வீட்டுக்குள்ள வழிநடத்தல் பிழை. ஒரு பிள்ளைய தூக்கி பேசுற, ஒரு பிள்ளைய தாழ்த்தி பேசுறது, அவனுக்கெல்லாம் கொடுக்கிறவனு கொண்டு கொடுக்கறல்ல. அங்கு சிறு சிறுந்தே பொறாமையோட தான் அந்த புள்ள வளர ஆரம்பிக்குது. ஆறாம் ஆண்டுக்கு மேல் அந்த புள்ளைக்கு ஏலா, ஆறாம் ஆண்டுக்கு மேல போகலா. கவுன்சிலிங் என்ன கவுன்சிலிங்? குர்ஆன் தான் கவுன்சிலிங், ஹதீஸ் தான் கவுன்சிலிங், இதை விட ஒன்றும் இல்லை. இங்க பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கனவை பற்றி சொல்லிட்டாங்க. எல்லாரும் சேர்றாங்க, சகோதரங்க எல்லாரும் சேர்ந்து மஷூரா. இது காலு ல யூசுப் வ அஹூஹு அஹப்பு இலா அபி ضلال முபீன். பிரதர்ஸ் வாங்க எல்லாரும் ஒரு டிஸ்கஷன். என்ன, எங்கட வாப்பா யூசுஃபையும் புனியாமீனையும், வாப்பா யூசுஃபையும் தம்பி சின்ன தம்பி புனியாமீனை ரெண்டு பேரையும் எங்க எல்லாரையும் விட நேசிக்கிறாங்க. வனஹனு உஸ்பா, நாங்களோ நல்ல கட்ஸான இளைஞர்கள், சும்மா என்ன சொல்ல பீச்சான சொல்ல சும்மா ரெண்டுக்கும் லக்கு இல்லாத சும்மா ரெண்டு சின்ன பிள்ளைகளோட இறக்கமாய்க்கிறாரு. நஹனு உஸ்பா, நாங்களும் நல்ல பலமானவங்க. இன்ன அபானா லஃபீ ضலாலிம் முபீன், எங்கட வாப்பாண்டா மோட்டு மனுஷன், பயங்கரமான வழிகட்டில் இருக்கிற நாங்க என்ன செய்வோம், சூழ்ச்சி செய்யறாங்க. பொறாம கொலை செய்யவும் தூண்டும். படுக்கிற நேரத்தை தலவாணியால் உண்டி கொண்ட விஷயம் வேணுமா?
கல்ல தலையில போட்டு கொண்டு விஷயங்கள் வேணுமா? புல்லட்ஸால சுட்டு கொண்ட வரலாறு வேணுமா? கீறி கிழிச்ச வரலாறு வேணுமா? குத்து கொண்ட வரலாறு வேணுமா? முன்னுக்கே வேணும் வைத்து முட்டிக்கொண்ட வரலாறு வேணுமா? எவ்வளவு இருக்குது பொறாம. சுபஹானல்லாஹ், கொலை செய்யவன் தோன்றும் பாப்பா. அதுக்கு முன்னால் உண்டு பாருங்க, பொறாம உள்ளவன் நடிப்பான், பிடிச்சு விளங்கிக்கல நடிப்பான். நடிகர்கள்ல நடிகர் நடிகர் திலகங்களா இருப்பாங்க, அவங்கள விட நடிகர்கள் யாருமே இல்லை, அப்படி இருக்கும். என்ன ஹசத் காலு யாபானா மாலக்கலா தாங்கண்ணா. பிள்ளைகள் எல்லாரும் வாராங்க ஏக்கு வேலை சாத்துக்கிட்ட, வாப்பா ஏ வாப்பா நீங்க நம் அப்பா நம்பி அனுப்புறார், பிள்ளைய கூட்டிக்கு நோன்னு அனுப்புறார். பாப்பா ஒரு வார்த்தை சொன்னார், மகன் யூசுப் உங்களை நம்பி அனுப்பலாம் இல்லை தங்கங்கள், நீங்கெல்லாம் எந்த பிள்ளைங்க எனக்கு எல்லாம் உண்டுதான், இருந்தாலும் நீங்க பெரியாக்கள், இன்னும் நீங்க முன்னுக்கு போக, நீங்க ஓநாய் வந்தா யூசுஃபை திண்டுட்டா சீசி பைத்தியமா வாப்பா, நாங்க யார், எப்படி நடிப்பு, எப்படி நடிகர்கள், குருவா சூரா யூசுஃபை பரட்டி பாருங்க. நான் சொல்ல எப்படி கட்சானாக்கள் தெரியுமா, பைத்தியம், அங்க ஓநாயும் வரல ஒன்றும் வரல, நீங்க நம்பி அனுப்புங்க, கூட்டிக் கொண்டு போங்க. கூட்டி கொண்டு போய்த்து பாருங்க, பொறாமையிட அந்த உணர்வு. ஏண்ட எங்கட வாப்பா யூசுஃபோட மட்டும் இரக்கம், எங்களோட இரக்கம் இல்ல, அன்பில்ல. இன்று விளங்கினதோட விளைவு, வீட்டுக்குள்ள நாங்க பிள்ளை வளர்க்கிற நேரம் அஞ்சு பிள்ளை, இந்த அஞ்சே முண்டா பாருங்க, மூணு பிள்ளை இல்ல, குருவான் சொல்லுதே, சூழ்ச்சி செஞ்சிடுவாங்க, உங்களோட பேரை காயப்படுத்திடுவாங்க, பிள்ளைகளுக்குள்ள பயங்கரமான பதகம் பயங்கரமான நோய்கள் வந்துடும். ஏண்ட வாப்பா ஏண்ட உம்மா, ஏண்ட வாப்பா நல்ல மௌலவி, உம்மா அப்படித்தான், உம்மா தங்கச்சோட தான். ஏண்ட உம்மா நல்ல மௌலவி, வாப்பா வண்டக்கா தாத்தவோட தான், வரப்படாது. இங்க என்ன நடக்குது? உக்துலு யூசுஃப அவ் இத்ரஹு ஃபி கயாபத்தில் ஜுப் யல்தகிதுஹு பஅது ஸய்யாரா. என்ன நாங்க காட்டு கூட்டுக்கு வைத்தாச்சு, யூசுஃபை கொண்டுடுவோம். குத்துலு யூசுஃப, யூசுஃபை கொலை செஞ்சிடுங்க அப்படின்னாங்க. சி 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 வானம் வானம், நாங்க கயாபத்துல் ஜுப் அந்த பால் கிணத்துக்கு போடுவோமே, சிசி கொல்லத்தான் வேணும், சி வானண்டா என்ன சொன்னாலும் சரலே, பால் கிணத்துக்குள்ள போடுவோம். இந்த பச்சை குழந்தை இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி பால் கிணத்துள்ளுக்கு போட்டதுக்கு பின்னால் இருந்தது என்ன? பொறாமொன்றுதான், வேற ஒன்றுமே இல்லை. ஆனா விளைவு நீங்க பாக்குறீங்களா? எந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி எந்த பத்து பேரும் சேர்ந்து பால் கிணத்துள்ளுக்கு போட்டோம், அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பாலியில் ஏறி மேல வந்து ஹசாயினுள்ளாரு நெற்கள கோதுமை களஞ்சியத்துக்கு பெரிய ஒரு பிரசிடென்ட் லெவல்ல போய்த்துடுறாரு. இவங்க அங்க வந்து பிச்சை கேட்கிறவர்கள் தான் இருந்தாங்க.
பொறாமப்படுறவன் விளைவு, பொறாமப்படுறவன் எதிர்காலம், பொறாம கொள்றவன் வாழ்க்கை இழிவாத்தான் போகுமே, நாசமா போகுமே தவிர பரக்கத்தா வராது. குர்ஆன் நிறைய பார்த்துட்டோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தோம், ஏக்கு அதாவது அங்குக்கு முன்னால் நாங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை புள்ளைகளை பார்த்தோம். அப்படி வரலாறு நடுக்க நிறைய பேரை பார்க்கலாம். யாருமே பொறாம குணம் கொண்ட யாரும் அடைந்ததில்லை. ஆனா நடிகர்களா இருப்பாங்க, உங்களோட முன்னுக்கு புழுங்கி கக்கிற மாதிரி பேசுவாங்க, புழுங்கி கக்கிற மாதிரி பேசுவாங்க, நாங்க நம்பிடுவோம். முஃமின் கிர்ருன் கரீம், ரசூலுல்லாஹ் சொன்ன கிர்ருன் கரீம், கண்ணியமானவன், ஏமாறக்கூடியவன். அதுதானே எவ்வளவு பேர் வந்து எங்களை பொல்லி வச்சுட்டு போற, நான் டக்குன்னு நம்பி கொடுத்துட்றேன். போன போனவன் தான் முன்னு கண்டால் அஸ்ஸலாமு அலைக்கும் போற, திருப்பி தாரல. கிர்ருன் கரீம், ஏமாறக்கூடியவன், கண்ணியமானவன். நாங்க ஏமாந்துடும், பேசுற பேச்சுல ஏமாந்துடும். ஆனா அவதானமா இருக்கணும். பொறாம குணம் உள்ளவங்களை நாங்க அடையாளம் காணணும், காணலாம், கண்டுக்கொள்ளணும், முயற்சியை மேற்கொள்ளணும். அவங்களோட அஸ்ஸலாமு அலைக்கும் பகைச்சுக்கிறது, அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம், அந்த மட்டும் வச்சுக்கொள்ளணும். பொறாமை குணம் என்பது அவன் மனோநிலை எப்படி இருக்கும் என்றதை குர்ஆன்களை சொல்லுது. இன் தம்சஸ்கும் ஹசனா தசூகும், உங்களுக்கு ஒரு நல்லது வந்தா அவனோட முகமெல்லாம் சுருண்டு கருத்து பேதளிச்சு பேத்திரும். வாயின் துசுபுகம் செய்ய எப்ரௌபியா, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டா சந்தோஷப்படுவாங்க. இப்படி ஆக்கள் நீங்க பார்த்துருக்கிற, உங்களுக்கு கஷ்டமாம், ஓ மாஷா அல்லாஹ், பெரிய பெரிய பாபிக்கு போட்டு சாப்பாடே தெரியுமா, பக்கத்து வீட்டுல மகளோட வாழ்க்கை பிரிஞ்சிட்டான். சுபஹானல்லாஹ், பக்கத்து வீட்டுல மகளோட வாழ்க்கை பிரிஞ்சிட்டான். இங்க பெரிய சாப்பாடு, அந்த வீட்டுக்குள்ள மையத்தூடு மாதிரி அழுக. இங்க பெரிய சாப்பாடு, ஒன்றுமில்லை, ஒரு சுகரு, ஒரு சிவரோட உள்ள வீடு. இங்க பெரிய பாபிக்கு போட்டு பெரிய சாப்பாடு, அங்க மையத்தூடு மாதிரி அழுக. ஏன் தெரியுமா? அவனுக்கு வந்த கஷ்டம் இவனுக்கு சந்தோஷம். அல்லாஹ் மின் அவுது பிக மின் ஷபாத்தத்தில் ஆய்தா, விரோதிகள் என்ற உயர்வை பார்த்து வேதனைப்படுறது, என்ற கவலையை பார்த்து சந்தோஷப்படுறது. யா அல்லாஹ், இதுலேருந்து பாது இருந்து எப்படி தெரியுமா, அளவு கடந்து பாராட்டுவாங்களாம் அறிஞர்கள். பொறாமைக்கான மனோநிலைகளை உலகத்தில் ஆய்வு செஞ்சு எழுதுகிற நேரம் அளவு கடந்து பாராட்டுவாங்க. காண்ட இடங்கள் எல்லாம் மஷால்லா நீங்க அப்படி, மஷால்லா நீங்க இப்படி, மஷால்லா அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு வாங்கயா. கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அதுக்கு பின்னுக்கால பொறாம குணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அளவு கடந்து பாராட்டுறது.